அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான தேதி 14/5/2024. இரவு வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு பொறுத்தமட்டில் குமரிக்கடல் அருகே நீடிக்கும் சுழற்சியானது மே 20க்கு பிறகு Remal புயலாக உருவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது குமரிக்கடல் அருகே நீடிக்கும் சுழற்சியானது மே 20க்கு பிறகு Remal புயலாக உருவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வானிலை எதிர்பார்ப்புகள் பொறுத்தமட்டில் கடந்த 24 மணி நேரத்திற்கு, அதாவது கடந்த 24 மணி நேரத்தில் மழை எங்கே பதிவானது என பொறுத்தமட்டில் கோயம்புத்தூர், தூத்துக்குடி, விருதுநகர், நீலகிரி, தேனி, கன்னியாகுமரி, திருப்பூர், சேலம், சிவகங்கை, ஈரோடு, புதுக்கோட்டை, திருநெல்வேலி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இடிமழை பதிவானது. அதே வேளையில் கடந்த 24 மணி நேரத்தில் கோயம்புத்தூரில் பல்வேறு இடங்களில் கனமழை கொட்டி தீர்த்தது. அடுத்த 24 மணி நேரத்திற்கு, அதாவது அடுத்த 24 மணி நேரத்திற்கு வானிலை எப்படி இருக்கும் என பொறுத்த மட்டில் அடுத்த 24 மணி நேரத்திற்கு தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் பரவலாக இடிமழை பதிவாகும். அதாவது வட மாவட்டமான திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, விழுப்புரம் மற்றும் வட உள் மாவட்டங்களான வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி மற்றும் டெல்டாவின் கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், திருச்சி, பெரம்பலூர், அரியலூர் மற்றும் கொங்கு மாவட்டத்தின் கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திண்டுக்கல், திருப்பூர், ஈரோடு, கோயம்புத்தூர், நீலகிரி மற்றும் தென் மாவட்டத்தின் தேனி, மதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட புதுச்சேரி, காரைக்காலில் இடிமழை ஆங்காங்கே பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கனமழை பொறுத்தமட்டில் கொங்கு மாவட்டமான கிருஷ்ணகிரி, தர்மபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திண்டுக்கல், திருப்பூர், ஈரோடு, கோயம்புத்தூர், நீலகிரி மற்றும் தென் மாவட்டமான தேனி, மதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களில் கனமழை பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதுவரைக்கும் நம்முடைய வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து வைத்து கொள்ளுங்கள். அப்போதுதான் நான் பதிவு செய்யும் ஒவ்வொரு வானிலை அறிக்கையும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். என்றும் விவசாயிகளுடன் வட தமிழக வெதர்மேன். நன்றி, வணக்கம்.
ஏன் போன் எடுக்கல? நிறைய மழையா? நிறைய மழையா? மழை விட்டு பின்னாடி போங்க. ஆ, அதான் சொல்லலான்னு ஃபோன் பண்ண. மழை விட்டு பின்னாடி போங்க. லேட்டாச்சுன்னா வண்டி எதுவும் பண்ணல இங்கேருந்து மழை விட்டுனா.